உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டபோது என்ன
பகவானே, என்னுடைய நாகலோக பட்டணத்தில் எனக்கு முன்னால் நாட்டை ஆட்சி செய்வதற்கு எனக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும்.
ஆ குழந்தை செல்வம் வேண்டும் வேண்டும் அல்லவா?
பார்த்தார் பகவான் பிரம்ம விஸ்வகர்ம யாரை அழைக்கின்றார்?
ஆ ஆ சித்திரகுப்த நயினாரை வரவழைத்து என்ன என்ன சுவாமி?
ஏ சித்திரபுத்திரா, இந்த நாகக்கண்ணி ஏட்டுபடி இவளுக்கு குழந்தை வரம் இருக்கின்றதா இல்லையா என்று பார்க்க வேண்டும்.
ஆ பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் அல்லவா?
சித்திரபுத்திர நயினார் வருகின்றார்.
ஆ ஏட்டு கணக்கை எடுத்து உரைத்து பார்க்கிற போது என்ன
ஆண்டவா, இப்பிறவி மட்டுமல்ல, எடுக்கெடுக்கும் ஏழேழு ஜென்மத்திலும் இவர்கள் இருவேருக்கும் ஏந்தி எடுப்பதற்கு ஒரு குழந்தை என்பது கிடையாது.
என்ன சுவாமி? எப்படி?
ஏன் கிடையாது?
ஆ எதற்கு கிடையாது?
காராம்பசு தோஷமானது இருக்கின்றது.
ஆ முற்பிறவியிலே வேடுவனுக்கு தலைவனாக வேட்டைக்கு தலைவனாக சென்று
காராவின் மடுவறுத்து பாலருந்திய மாபாவி இவர்கள் இருவேரும்.
ஆ இருவேரும் இருவேரும் அல்லவா?
இவர்களுக்கு பிள்ளை என்பது கிடையாது.